விஜே manimegalai and priyankadeshpandeயோடைய சண்டையை பற்றி தான் எல்லோருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது நடந்தது என்ன, manimegalai அவர்களும் அவங்களுடைய யூடியூப் சேனலில் ஒரு முக்காவாசி எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க. நம்மளால வந்து அதை புரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆக்சுவலி எப்போ ஆரம்பிச்சது, என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எலிமினேஷன் சுற்று வந்துச்சு இல்லையா, அதில் திவ்யா துரைசாமி அவர்களை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து திவ்யா துரைசாமி அவர்களை வந்து பேச சொல்லக்குள்ள priyanka வந்து நிறைய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்கன்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. அடுத்து manimegalai வந்து அந்த ஒரு ஹோஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஒவ்வொன்றுத்தையும் வந்து எடுத்து ஒரு இதை ஆர்கனைஸ் பண்ணணும். ஸோ அதற்காக manimegalai வந்து பேச வரக்குள்ள அதை வந்து டக்குன்னு குறுக்கிட்டு priyanka அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ priyanka வந்து பேசின உடனே manimegalaiக்கு வந்து கோவம் வந்துருச்சு. Because நிறைய எபிசோட்ஸில் நிறைய விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ manimegalaiக்கு கோவம் வந்தோடனே, நான் தானே எங்கள் ஆங்கர், நான் பேச வேண்டியது எல்லாத்தையும் நீங்களே பேசிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்னத்தை வந்து பேசுறதுன்ற மாதிரி கொஞ்சம் கத்தி வந்து சொல்லியிருக்காங்க. உடனே priyankaவுக்கு ஒரு மாதிரி ஆகி உடனே அழுது அங்கேருந்து வந்து வெளியேறிட்டாங்களாம், கேரவனுக்கு வந்து போயிட்டாங்களாம். உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு சரி ஓகே, இது வந்து நார்மலான ஒரு இதுதான், நீ வந்து மன்னிப்பு கேட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து பிரிய manimegalai கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. Why should I, நான் எதற்காக மன்னிப்பு கேட்கணும், என் மேலே என்ன தப்பு, என் வேலையை என்ன செய்ய விடுங்கன்னு தானே நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி manimegalai சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் priyankaவுமே சரி இதை வந்து கேஷுவலாக வந்து எடுத்துக்காம போய் அழுது செட்டை விட்டு போய் அந்த மாதிரிலாம் வந்து செஞ்சுருக்காங்க. அதனால தான் வந்து இஷ்யூ ரொம்பவே பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரிய வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.